வருகை தந்து கொண்டிருக்கிற நியூ சிட்டி ஆட்டோ ஃபைனான்ஸ் உரிமையாளர் குட்டமுனியப்பன் கோவில் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். உரிமையாளர் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இரண்டாம் பரிசு ரூபாய் 20,000 வழங்கி விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நியூ சிட்டி ஆட்டோ ஃபைனான்ஸ் குட்டமுனியப்பன் கோவில் அண்ணார் அவர்களை அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
தமிழ்நாடு. ஸ்டார்ட் பண்ணிட்டியா? என்ன சார், ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
களம் எண் 2இல் ஆட வேண்டிய குழுக்கள் அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், அதனை எதிர்த்து ஏகேசி ஈரோடு. கொஞ்சம் விரைந்து ஆடுகளம் வந்துருங்க. அதனையும் தொடர்ந்து ராஜ்குட்டி மெமோரியல் சூரப்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம். அதனையும் தொடர்ந்து தசரத் குமரா இதனை எதிர்த்து கோபி ஆர்ட்ஸ் கோபி. அறிவித்த குழுக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், ஏகேசி ஈரோடு. அண்ணா களம் எண் 2க்கு கொஞ்சம் விரைந்து ஆடுகளம் வாங்க.
என்கிட்ட பேசிக்கிருந்தாருல. பாருங்கப்பா.
அன்பு தம்பி ஏ ஏகேசி ஈரோடு கொஞ்சம் விரைந்து ஆடுகளம் வாங்க தம்பி.
தம்பி அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் ஏகேசி ஈரோடு. உங்களுக்கு எவ்வளோ நேரமாக சொல்லியாச்சு தம்பி, சீக்கிரம் வாங்க. அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் ஏகேசி ஈரோடு. தம்பி தினேஷ் டீம் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்காங்க. சக்திவேல்.
டால்பின் 3, ரவி பிரதர்ஸ் 3. தொடர்ந்து அடுத்த சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய விவேகானந்தா பல்கலைக்கழகம் கோவை, KMKB Kuttamuniyappan கோவில் அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விவேகானந்தா பல்கலைக்கழகம் கோவை, KMKB Kuttamuniyappan கோவில் களம் எண் 1 2.
தம்பி ஏகேசி ஈரோடு, அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் ஆடுகளம் 2 விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு தம்பி. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஆச்சு தம்பி. இதுக்கு மேலே ஒரு 2 டீமும் ஸ்கிராச் பண்ணிட்டு அதனை தொடர்ந்து விளையாட வேண்டிய ராஜ்குட்டி மெமோரியல் சூரம்பட்டி வலசு, அதனை எதிர்கொள்ள வேண்டிய எஸ்கேசி அண்ட் விகேசி கூலிக்காரம்பாளையம் அணி தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தம்பி டீம் அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், ஏகேசி ஈரோடு.
ஓ குட்டமுனி பொங்கல என்ன அது வந்து இன்னும் ஒரு 7 கூட இருக்குது, 2 மட்டி கூட இருக்குது, 4 முக்கால் இருக்குது. காட்டி கொடுக்குறேன். அவரும் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்னு பார்த்துட்டு இதெல்லாம் இது வரைக்கும் இப்போதான் வந்து, இப்போதான் கிரவுண்டுக்கே வந்து வா ஒரு மேட்ச் பார்த்துட்டு போயிரு. உள்ளுக்கு 2 ஊருக்கு இருக்குது. நீ 6 ஆனே 6 பார்த்துட்டு அண்ணே போய் சித்தாடு ஏறி கேசரி மங்கெல்லாம் சித்தாடு வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும். நீங்கிறா ஆ வாங்குறியா? லாஸ்ட் ஃபைனலா 1500 ரூபாயா? சரி பார்க்க. இந்த நான் வந்திருக்காரு, நான் ஒரு 5000 காசு கொடுக்கணும். முருகேசன் தந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. முருகேசன் வண்டி பஞ்சர் பண்ணிச்சு விட்டாலே கண்டிப்பாக அன்றைக்கி வியாபாரத்துக்கு போய்க்கிறீங்க போய்க்கிறீங்க சார். நான் வச்சுட்டு வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்தாலே சரி, முருகேசன் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு மீதி காசுலாம் கிளம்புறீங்க. இல்லை துணி கீழே போட்டுக்கிறியா குண்டி கடையிலே? சரி
அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் AKC Erode, இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. தம்பி சீக்கிரம் வாங்க.
பணம் தரியே
அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் AKC Erode.
கடையில் வந்து 6 மணிக்கு மேலே கிளம்புங்க. குண்டி 5 மணிக்கு மேலே. பல்ராம் கடை இன்னைக்கு லீவு, பல்ராமெல்லாம் கூப்பிடாது.
அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், அதனை எதிர்த்து AKC Erode உடனடியாக ஆடுகளம் என்று வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டத்தை தொடர்ந்து தயார் நிலையில் இருக்க வேண்டிய அணிகள் ராஜ்புட் மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து VKC and SKC Kulikarampalayam. அதனை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே அன்னை தெரசா குமாரபாளையம், அதனை எதிர்த்து கோபி ஆர்ட்ஸ் கோபி. அறிவித்த அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் AKC Erode, இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஏய், நடுவர் பாயிண்ட் கொடுக்குறதுக்கு முன்னால நீங்கள் என்ன கேட்டு ஓடிறீங்க? அது போடுவாங்க. நடுவர் எத்தனை பாயிண்ட் கொடுத்தாரு முதல்ல பார்த்தீங்களா? முதல்ல 3 பாயிண்ட் தான் கேட்டால் 3 பாயிண்ட் கூட கொடுத்துருக்கலாம்ல. கேளுங்க சார்.
நன்றி. ஏகேசி ஈரோடு அணியினர் ஆடுகளத்துக்கு வந்துவிட்டனர்.
3 பாயிண்ட் தான் கேட்டார், 3 பாயிண்ட் கூட கொடுத்துருக்கலாம்ல.
எதிர்த்து ஆட வேண்டிய அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் இன்னும் ஒரு நிமிடம் மட்டுமே கால அவகாசம் கொடுக்கப்படும். அதற்குள் வரவில்லை என்றால் ஆடத்திலே உள்ள ஏகேசி ஈரோடு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இவ்வாட்டத்தை தொடர்ந்து தயார் நிலையில் இருக்க வேண்டிய அணிகள் ராஜ்புட் மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம். அதனையும் தொடர்ந்து அன்னை தெரசா குமராபாளையம், கோபி ஆர்ட்ஸ் கோபி. அறிவித்த அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது மாதிரி தான் இருக்குது.
Sir Anburaj sir, Devaraj sir, sir court 2 result வரவே இல்லைங்க. ஏங்க மைக் செட்டுக்காரங்க பாருங்க, கோர்ட் 2ல் மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குதாம்மா. புது மாப்பிள்ளை கேட்குறாரு, ஒர்க் ஆகலைன்னு. யார் கை தூக்குறது? ஏன் புது மாப்பிள்ள?
ஸ்கோர் போடுறா போடா.
ஓ, சென்னிமலை சிங்கமா?
விரைந்து களம் எண் 2க்கு களம் காண வேண்டிய குழு அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். ஏகேசி ஈரோடு அணியினர் களமிறங்கி விட்டார்கள். அவர்கள் எதிர்த்து விளையாட வேண்டிய அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஒரு 2 நிமிஷத்தில் வாங்க தம்பி.
அருமை அருமை.
இல்லை என்றால் கண்டிப்பாக ஆடுகளத்தில் உள்ள ஏகேசி ஈரோடு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவித்து விடுவோம்.
ஆமாங்க சுப்பிரமணியம், அப்படிதாங்க நம்ம சுப்பிரமணியம்.
ஆனால் களம் எண் 2ல இதுக்கு முன்னாடி நடந்த போட்டியில் குறிஞ்சி ஸ்போர்ட்ஸ் ஆனந்தபுதூர் வெற்றி பெற்றிருக்குன்னா.
சரிங்க சார். சரி, நம்ம சுப்பிரமணிய சாருடைய கொள்கையை வந்து வேலை வேலைக்கு உணவு, சரியான உறக்கம். மகிழ்ச்சி. சக்தி வேலை கொஞ்சம் ரசிய ஒடியா சாமி.
ஹலோ, டேய் சி டீம் அப்படியே மண்ணு கோட்டுக்கு வாங்கடா.
தம்பி இங்க ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சுடுங்க. லைன் நம்பருக்கு
டேய் சி கோட்டு அப்படியே செகண்ட் கோட்டுக்கு வாங்கடா. கீர்த்தி அங்கே வாங்க. டேய் போங்கடா. சி டீமு டி டீமு போங்கடா. அங்கே யாருமே இல்லை, போங்கடா. ஒரு 10 பேர் அங்கே போங்க போங்க.
ஆட்ட நேரம் பொழுது பி மேட்டுப்பாளையம் 10, டால்பின் பி திருப்பூர் 9. தொடர்ந்து அடுத்த சுற்று போட்டியிலே கிளம்பி ஒன்றில் விவேகானந்தா பல்கலைக்கழகம் கோவை KMKB Kuttamuniappan தம்பி ரெடி இருந்துங்க தம்பி.
டாஸ் ஏகேசி ஈரோடு
விவேகானந்தா பல்கலைக்கழகம் கோவை KMKB Kuttamuniappan Kovai.
13-4.
புரியுதா? சூப்பர் டாக்கர் 2 பாயிண்ட். விடாதடா.
இவ்வார்த்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே களமிறங்க வேண்டிய அணிகள் ராஜகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து VKC and SKC Koolikaranpalayam. அதனையும் தொடர்ந்து அன்னை தெரசா குமராபாளையம், அதனை எதிர்த்து கோபி ஆர்ட்ஸ் கோபி. அதனையும் தொடர்ந்து Ravi Feras diamond star P Mettupalayam, Nehru sports club Karunampathi. அறிவித்தணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் இந்த செகண்ட் கோட்டில் லைட் ஆஃப் பண்ணுங்கண்ணா. சரி ஃபோக்கஸ் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆடுனா ஒரு பாயிண்ட் காணும். 3 பாயிண்ட்
ஆடுகளம் இரண்டிலே இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகள் ராஜகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம். ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் போன் பண்ணோம். 2 பாயிண்ட். டீச்சா சூப்பர் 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 சூப்பர். இப்போ பிடிச்சாங்கன்னா சூப்பர் டேக்கிள் 2 பாயிண்ட் விழுவும். எங்கே பிடிக்கிறாங்க? ஒன்றே பிடிக்க மாட்டேங்கிறாங்க. பிடிச்சி தப்புன்னு அமுக்கணும் தான். நான் பிடிக்கும். ஏன் இப்போ தான் உள்ளே வந்து அதுக்குள்ளே வெளியே போய் உட்காந்துக்கிட்டேன். எனக்கு இருக்கிற வம்புன்னு வெளியே போயிடுறேன். பாயிண்ட் தான் அவர் 2 பாயிண்ட் கொண்டு வந்தார். சமம்னா
12-12. இரண்டு அணியினும் சம வெற்றி புள்ளிகள் 12-12.
அப்படி கூட தண்ணி குடி அந்த பிள்ளைகளுக்கு பாவம். தண்ணி ரொம்ப நேரமாக கேட்டிருக்காரு. அந்த மூட்டை இந்த மரத்துக்கு கட்டிருந்தா போதும். 14-12.
ஆடுகளம் இரண்டிலே அன்பு தம்பி 4 வெற்றி புள்ளிகளையும் ஏகேசி 2 வெற்றி புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டுள்ளனர். இவ்வாட்டத்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே களமிறங்க வேண்டிய அணிகள் ராஜ்குட்டு மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம். அதனையும் தொடர்ந்து தயார் நிலையில் இருக்க வேண்டிய அணிகள் அன்னை தெரசா குமராபாளையம், கோபி ஆர்ட்ஸ் கோபி. அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே Ravi brothers diamond star P Mettupalayam, அதனை எதிர்த்து நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பை. அறிவித்த அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம். தம்பி அடுத்த சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய விவேகானந்த பல்கலைக்கழகம் கோவை KMKB Kuttamuniappan கோயில். தம்பி தயார் நிலையில் இருந்துக்கு தம்பி. கடைசி 4 நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டைமண்ட் ஸ்டார். 13-14. தம்பி தொடர்ந்து அடுத்த சுற்று போட்டியில் விவேகானந்தா பல்கலைக்கழகம் கோவை KMKB Kuttamuniappan கோயில்.
அன்பு தம்பி 8, ஏகேசி 4,
தம்பி ரெடியா இருந்தீங்கன்னா கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
8-6.
கடைசி 3 நிமிட ஆட்டம் களமின் ஒன்றில்.
அன்பு தம்பி 10, ஏகேசி 7, 3 வெற்றி புள்ளிகள் முன்னணியில் அன்பு தம்பி.
15-14. மேட்டுப்பாளையம் 15, டால்பின் 14.
இவ்வாட்டத்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே களமிறங்க வேண்டிய அணிகள் ராஜகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம்.
16-15. 16-16. கடைசி 2 நிமிட ஆட்டம். மேட்டுப்பாளையம் 16, டால்பின் 16.
ஆட்ட இடைவேளையின் போது அன்பு தம்பி 10 வெற்றி புள்ளிகளையும் ஏகேசி 7 வெற்றி புள்ளிகள் விளையாடிக்கொண்டுள்ளன. ஆடுகளம் இரண்டில் இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் ராஜகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விகேசி அண்ட் எஸ்கேசி கூலிக்காரன்பாளையம். அதனையும் தொடர்ந்து அன்னை தெரசா குமராபாளையம், அதனை எதிர்த்து கோபி ஆர்ட்ஸ் கோபி. அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே Ravi brothers diamond star P Mettupalayam, அதனை எதிர்த்து நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணான்பதி.
19-17. கடைசி நிமிட ஆட்டம் களமின் ஒன்றிலே 19-17.
அன்பு தம்பி 12 வெற்றி புள்ளிகளையும் ஏகேசி ஈரோடு அணியினர் 9 வெற்றி புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டுள்ளனர். 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் அன்பு தம்பி.